சுவிஸில் நம்பகரமான வங்கிக் கடனை தேடுகிறீர்களா? நீங்கள் தேடும் வங்கிக் கடனை இலகுவான முறையில் பெற்றுத் தருகிறார்கள்.
வணக்கம் அவர்களுக்கு, இது அனிஸ் கிரெடிட். அதாவது என்னென்னு சொன்னால், அஹ், இப்பொழுது அதாவது போன மாதம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தஞ்சாம் தேதியிலிருந்து புதிதாக ஒரு வங்கி நிறுவனம் வந்து நீங்கள் வீடு வைத்திருந்தால் உங்களுக்கான வங்கி கடனை அப் அஞ்சு ஒன்பதுலேருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அஞ்சு ஒன்பதில், ஆறு ஒன்பதில், ஏழு ஒன்பதுலேருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது என்ன சொன்னால், உங்களோட நீங்கள் ஏற்கனவே கிரெடிட் எடுத்து ஒழுங்காக கட்டியிருக்க வேணும். ஸ்கோரிங் வந்து நல்லதாக இருக்கும். அதுவும் நீங்கள் ஐம்பதாயிரம் பிராங்கு மேல் எடுப்பதாக இருப்பனா மட்டுமே, அதாவது நீங்கள் வீடு வைத்திருந்தால் நீங்கள் ஐம்பதாயிரம் பிராங்கு மேல் வங்கி கடன் பெறுவதாக இருந்தால் உங்களுக்கான அஞ்சு ஒன்பது, ஆறு ஒன்பதுக்கான வங்கி கடனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சரி, நீங்கள் கேட்கலாம், எங்களுக்கு இருபத்தி ஆயிரம் முப்பதாயிரம் என்றால் அதற்கு அந்த இருபத்தி ஆயிரம் முப்பதாயிரம் வங்கி கடனுக்கு வந்து நீங்கள் அஞ்சு ஒன்பதுலேருந்து பெற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் ஐம்பதுக்கு மேல் தான் இப்படியான ஒரு வட்டி வீதத்தை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அதுவும் வீடு இருப்பதற்கு மட்டும். நீங்கள் வீடு வைத்திருந்தால், நீங்கள் ஏற்கனவே வங்கி கடன் பெற்று நீங்கள் வங்கி கடனை கட்டியிருந்தால் மட்டுமே உங்களுக்கு அஞ்சு ஒன்பது, ஆறு ஒன்பதுக்கான வங்கி கடனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மற்றும் நீங்கள் எம்மிடம் பெறும் வங்கி கடனுக்கு நீங்கள் எந்தவித கட்டணமும் நீங்கள் செலுத்த தேவையில்லை. நாங்கள் உங்களிடமிருந்து எந்தவித கட்டணமும் நாங்கள் பெறுவதில்லை.
உங்கள் நம்பகரமான நிறுவனம் அனிஸ் கிரெடிட். நீங்கள் வீடு வைத்து இருந்தால் குறைந்த வீதத்தில் வங்கிக் கடன் பெறலாம். உங்கள் ந ஐம்பது மேல் வங்கிக் கடன் பெறுவதாகின் குறைந்த வீதத்தில் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் அங்கு இருந்தபடியே வங்கி கடன் பெறலாம். ஏற்கனவே வங்கிக் கடன் கூடிய வட்டி வீதம் இருப்பின் அதை குறைந்த வீதத்தில் மாற்றித்தரப்படும். வங்கிக் கடன் பெற்று சில மாதங்கள் முடிந்து இருப்பின் அதை புதுப்பித்து கூடிய தொகை பெற்றுக்கொள்ளலாம். வேறு நிறுவனங்களில் வங்கிக் கடன் கேட்டு நிராகரிக்கப்பட்டு இருப்பின் அதை ஆராய்ந்து மீண்டும் உங்களுக்கான வங்கிக் கடனை பெற்றுக்கொள்ளலாம். வேறு வங்கிகளில் கூடிய வட்டி வீதம் இருப்பின் அதை குறைந்த வீதத்தில் மாற்றிக் கொள்ளலாம். நீங்கள் எம் மூலம் பெறும் வங்கிக் கடனுக்கு உங்களிடம் இருந்து எந்த கட்டணமும் அறவிடப்படமாட்டாது. அனிஸ் அனிஸ் கிரெடிட் ஏழு முதல் ஒன்பது வரை ஐநூற்று எழுபத்தாறு ஐம்பத்தைந்து ஐம்பத்தைந்து.